உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம், எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். இந்த வருஷம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தம், 10 பேர் சொன்ன வார்த்தை முடியாது, 10 பேர் சொன்ன வார்த்தை நடக்காது, 10 பேர் சொன்ன வார்த்தை இது சாத்தியமே இல்லை, 10 பேர் சொன்ன வார்த்தை ஜெயிக்கவே முடியாது, 10 பேர் சொன்ன வார்த்தை படம் பார்க்கலாம், 10 பேர் சொன்ன வார்த்தை போய் பார்த்துவிட்டும் வந்து முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் 2 பேர் சொன்ன வார்த்தை உடனே சுதந்தரிக்கலாம், எளிதாய் ஜெயிக்கலாம். இந்த வருஷம் எதுவுமே தாமதிக்க போறதில்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில உடனே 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 சுதந்தரிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. மெஜாரிட்டியா சொல்லுகிறவர்கள் நடக்கும் என்றுதான் உலகம் சொல்லுவார்கள். ஆனால் இங்க மெஜாரிட்டிக்கெல்லாம் கடவுள் சமூகத்தில் கதையே நடக்காது. மெஜாரிட்டி இல்லை. யார் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறார்களோ அந்த மைனாரிட்டி சொல்றது தான் இனி வருகிற காலங்களிலே நடக்கும். எளிதாய் சுதந்தரிக்க போகிறோம், எளிதாய் ஜெயிக்க போகிறோம். எல்லாம் நம் கண்கள் காண போகிறது. பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க போகிறோம், கொடுத்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்க போகிறோம். 1000 மடங்கு ஆசீர்வாதங்களை, நட்சத்திரங்களைப் போல பெருக்கங்களை இந்த வருஷம் நாம் சுதந்தரிப்போம் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணினா. என்னென்ன காரியங்களெல்லாம் சுதந்தரிக்க போகிறோம் என்பதை நாம் தொடர்ந்து தியானிக்கிறோம். எப்பொழுது சுதந்தரிப்போம் என்பதையும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் சுதந்தரிக்க கூடாமல் போனது என்பதையும் தியானிக்கும்படி பரிசுத்தாவியானவர் கடந்த நாட்களில் நெகேமியா 9ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தையை உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன். நெகேமியா விழுந்து போன அலங்கத்தையும் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிற வாசல்களையும் மீண்டும் எடுப்பிக்கும்படி பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு கிஸ்லியு மாதத்திலிருந்து நிசான் மாதம் வரைக்கும் ஏறக்குறைய 3-4 மாதம் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து பிரயாணப்பட்டு சில மனிதர்களை அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை வேவு பார்த்து அதை கெட்டினான். கெட்டி முடித்ததற்கு விரோதமாக சன்பல்லாத் தொபியா போராடி கொண்டே இருந்தான். நாம் எப்பொழுதும் சுதந்தரிக்கிறதற்கு முன்பாக பிசாசு போராடி கொண்டேதான் இருப்பான், எப்பொழுதும் தடை பண்ணி கொண்டேதான் இருப்பான். ஆனாலும் கர்த்தரோ தடைகளை நீக்கி போடுகிறவர் என்று சொல்லி அவர் நமக்கு முன்னே போய் நம்மை சுதந்தரிக்க பண்ணுவார் என்று நாம் தியானித்தோம். எனக்கு முன்னே போய் இளைப்பாறுதலை தருவார், எனக்கு முன்னே ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புவார். அபிஷேகம் பண்ணப்பட்ட கோரேசுக்கு முன்னே நான் போவேன், பூட்டப்படாதிருக்கிற வாசலை தருவேன்னு சொன்னா, உனக்கு முன்னே முன்னே போய் தடைகளை நீக்கி போடுவேன் சொன்னார். உங்களுக்கு முன்னே நான் கலிலேயாவுக்கு போவேன் என்று சொன்னவர் நமக்கு முன்னே போய் சத்துருக்களை சங்கரித்து நம்மை சுதந்தரிக்க பண்ணுவாராக. அல்லேலூயா. இந்த மாதம், இந்த வருஷம் கர்த்தருடைய பிரசன்னம் நமக்கு முன்னாடி போகும். அவர் முன்னாடி போகலைன்னா ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிக்க முடியாது. வலதுகரத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எங்க முன்னாடி வாங்க. சொல்லுங்க, சொல்லுங்க, என் முன்னாடி வாங்க, எனக்கு முன்னாடி வாங்க, எனக்கு முன்னாடி நீங்கள் வந்தால் தான் நான் சுதந்திரிக்க முடியும். நெகேமியா அப்படி சொல்லுகிறா. முன்னே ஆண்டவர் சமத்துல சொல்றாரு, அதே 9ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, எதனாலே அவர்கள் சுதந்திரிக்க முடியாமல் போனது என்பதை 24, 25, 26 வசனத்துல நம்ம வாசித்தோம். அதுல 26ல முதல் பகுதி இப்படி இருக்கிறது, அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாகி என்று போடப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெரிய பிரச்சனையை கீழ்ப்படியாமை, கீழ்ப்படியாமை. ஒவ்வொரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தாலும், ஒவ்வொரு அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணினாலும், அவருடைய கீழ்ப்படியாமை கடைசியில் அவர்கள் சுதந்தரிக்க கூடாமலே பண்ணிவிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. எதனெல்லாம் அவர்கள் கீழ்ப்படியாம போனாங்க என்பதை சங்கீதத்தின் புஸ்தகம் 78ஆம் அதிகாரத்தில் நான் சொல்லி கொடுத்தேன். அவர்களுக்கு நான் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர்கள் மறந்து போனார்கள், உடன்படிக்கையை மீறி போட்டார்கள், நன்றி உள்ள இருதயம் இல்லாமல் போனார்கள், கலகம் பண்ணினார்கள் என்று பல வார்த்தைகளை நான் உங்களோடு சொன்னேன். கடந்த வாரத்தில் கீழ்ப்படியாமை, அதனால சுதந்திரிக்க முடியல. அப்ப நம்ம சுதந்திரிக்கணும்னா மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் வேணும்னா ஒபீடியன்ஸ், இந்த கீழ்ப்படிதல் ரொம்ப அவசியம் என்பதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். நான் சொன்னேன், ஜபத்தை விட, பரிசுத்தத்தை விட, உங்கள் பிரயாசத்தை விட, உங்கள் ஊழியத்தை விட, உங்களுடைய எல்லா காரியத்தை விட, நான் ஜபிக்கிறேன் பிரதர், பைபிள் வாசிக்கிறேன் பிரதர், உபவாசிக்கிறேன் பிரதர், ஊழியம் செய்கிறேன் பிரதர், பிரயாசப்படுறேன் பிரதர், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், இது எல்லாவற்றிலும் காட்டிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். நீங்கள் எவ்வளவு செஞ்சுட்டு கீழ்ப்படியாமல் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் செஞ்சது எல்லாமே வேஸ்ட். அதனால தான் சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்லுகிறார், 1 சாமுவேல் 15:22, 23, அதற்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் கர்த்தருடைய சமூகத்தில் பலி செலுத்துகிறது பெருசாப்பா, அதை விட கீழ்ப்படிதல் என்னவா உத்தமம். சர்வாங்க தகனங்களையும் பலிகளை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். அப்ப கீழ்ப்படிதல், ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். 22:18, 26:4, என் தாசனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான் என்று போடப்பட்டிருக்கிறார்.
எப்பொழுது நாகமான் அவனுடைய வேலைக்கார பெண் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். அவன் வேலைக்காரன் சொன்ன பெரிய காரியத்தை செய்வீர் என்றால் செய்வீரே, இப்பொழுது சின்னது தானே செய்ய சொல்றாரு, ஒண்ணு செஞ்சிருங்களேன் அப்படின்றார். கீழ்ப்படிந்தான். கானா ஒரு கல்யாணத்தில் அற்புதம் நடக்கிறதற்கு கீழ்ப்படிதல். இனி இந்த வருஷம்லாம் ஒரு ஆவி நமக்குள்ள வரணும், கீழ்ப்படிதலின் ஆவி. ஆமென். அதுதான் நம்மளை சுதந்தரிக்க பண்ணும். இந்த உலக காரியத்தில் எதிலெல்லாம் நம்ம கீழ்ப்படியணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் எதிலெல்லாம் கீழ்ப்படியணும். ஒரு சில வசனங்களை காண்பிக்கிறேன். ஆண்டவர் நம்மோடு இடைபடுவாராக. அல்லேலூயா சொல்லுங்க. சரி, கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதலின் பிள்ளைகளாய் இருங்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. எபிரேயரின் புஸ்தகத்தில் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 14, 15 வாசித்து பாருங்க. 1 பேதுரு 1, 14, 15.
நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல்
அறியாமையினாலே கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து,
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
ஆமென். பரிசுத்தம் கீழ்ப்படிதலிருந்து தான் வருது. தெய்வீகம், பரிசுத்தம் எல்லாம் கீழ்ப்படிதலிருந்து தான் வருகிறது. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? உபாகமம் 21:18 வாசித்து பார்த்தா கீழ்ப்படியாத பிள்ளைகளை குறித்து அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், துஷ்ட பிள்ளை. ஒரு தகப்பன் தாய்க்கு கீழ்ப்படியாத பிள்ளை இருந்தா அந்த பிள்ளையை நீ ஆசாரியன் முன்னாடி கொண்டு வா, அங்க மூப்பர்களுக்கு முன்னாடி நிறுத்து, அவன் அடங்காத துஷ்ட பிள்ளை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கீழ்ப்படிதல் இல்லாம இருப்போமானா இன்னைக்கு கீழ்ப்படிய நம்ம ஒப்பு கொடுப்போம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசித்து பார்த்தால், ஒரே ஒருவருடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அதை தான் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தேவகுமாரனாய் இருந்தும் மனுஷ ரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தி நம்மை ஒப்பு கொடுத்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி அவருடைய கீழ்ப்படிதல் நம்மளை நீதிமானா மாற்றி இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவிய சுதந்தரித்திருக்கிறோம். வாக்குத்தத்தத்துக்கு புறம்பாயிருந்த நம்ம இன்னைக்கு காணியாட்சியின் பிள்ளைகளா, தேவனுடைய சந்ததியா நம்மளை கர்த்தர் மாற பண்ணி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். இயேசு ஏன் இப்படி கீழ்ப்படிஞ்சாரா? அவர் கீழ்ப்படிதலை எங்க கற்றுக்கொண்டார்? எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்தாமே பட்ட பாடுகளினாலே அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். ஏசப்பாவுக்கும் ஒரு ட்ரைனிங் பீரியட் இருந்திருக்கு இல்ல? கீழ்ப்படிதல் வர்றதுக்கு அவருக்கும் ஒரு ட்ரைனிங் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஒரு டீச்சிங் கொடுத்திருக்கிறார். என்ன டீச்சிங்கா? பாடு. கீழ்ப்படிதல் இல்லைன்னா இதை தான் தருவார். பக்கத்தில் கேளுங்க, உங்களுக்கு கீழ்ப்படியணும்னு விரும்புறீங்களா? கேளுங்க, கீழ்ப்படியணும்னு விரும்புறீங்களா? கேளுங்க கேளுங்க, உங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிய விரும்புறீங்களா? உங்களுக்கு ஒரு லெசன் காத்திருக்கு. உங்களுக்கு ஒரு லெசன், ஒரு சாப்டர், உங்களுக்கு ஒரு புக் இருக்கு. உங்களை ஒரு பாதையில் கர்த்தர் நடத்துவார். அந்த பாதை எப்படி இருக்கும்? பாடு. இயேசு அப்படி கற்றுக்கொண்டாராம். சில நேரம் கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்கு சில நேரம் இப்படி கர்த்தர் கொடுப்பார். குமாரனாகிய இயேசு கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்ட கீழ்ப்படிதல்னால தான் பூமிக்கே வந்தார். வந்தே அவருக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கிறதற்கு எப்படிப்பட்டாராம்? பாடுபட்டாருன்னு இருக்கு. நம்ம ஆல்ரெடி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக தான் இருக்கிறோம். நமக்கு அப்போ என்ன கற்றுக் கொடுப்பாரு, எப்படி கற்றுக் கொடுப்பாருன்னு கொஞ்சம் யோசிக்கணும். என்ன இல்லை எப்படியெல்லாம் அல்லேலூயா சொல்லுங்க. நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சாதான் பிசாசை எதிர்க்க முடியும்னு யாக்கோபு 4:7 சொல்லுகிறது. தேவனுக்கு கீழ்ப்படியணும், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். கர்த்தர் அந்த கீழ்ப்படிதலை கொடுப்பாரா?